அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சுண்டைக்காய் ரசம் செய்ய போறோம். ஒரு மிக்சி ஜார் எடுத்து 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 10 பல் பூண்டு, ஒரு தக்காளி, ஒரு கைப்பிடி அளவு சுண்டைக்காய் இதெல்லாம் சேர்த்து கொரகொரப்பா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு வாணலி அடுப்புல வச்சு சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் 3 காஞ்ச மிளகா, நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சிருக்கிற ரசம் விழுது, தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்குங்க. ஒரு 4 டம்ளர் தண்ணி சேர்த்து அடுப்பை சிம்ல வச்சு ரசம் நுரக்கூடி வரட்டும். கருவேப்பிலை கொத்தமல்லி இலைகளை தூவி, நான் ஏற்கனவே துவரம் பருப்பை வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சிருக்கேன். அதையும் இதோட சேர்த்து கொஞ்சமா பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு சுண்டக்காய் ரசம் நல்லா டேஸ்டா ரெடி ஆயிருச்சு. இதை சுட சுட சோறுல ஊற்றி உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா டேஸ்டா இருக்கும். நிறைய இரும்பு சத்து, புரதச்சத்து, கால்சியம் அதிகமா இருக்குது. இது நம்ம ரத்தத்துல உள்ள நச்சுக்களை வெளியேற்றுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது.